அனைவருக்கும் வணக்கம். நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும் இயற்கை மருத்துவத்தை பின்பற்றி வாழுகின்ற உலக மக்களுக்கும் பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால்தான் நீங்கள் இயற்கை மருத்துவத்தை புரிந்து கொள்ள முடியும். இயற்கை மருத்துவம் என்பது வேறு. உண்ணா நோன்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் கூட அது எல்லாத்துக்கும் பொருத்தி பார்க்க உடனே எடுத்தோடனே யாரும் உண்ணா நோன்பு இருக்க முடியாது. உண்ணா நோன்பு இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோமோ அதுக்கு எதிரான நடவடிக்கை முதல்ல ஈடுபடணும். அதனால தான் உண்ணா நோன்பு தோல்வி அடையுது. பல ஆயிரம் ஆண்டுகளாக இருக்குது. கிரீஸ் நாட்டை சேர்ந்தவர் ஹிப்போக்ரடஸ், அவர் கூட மிக மிகச்சிறந்த அறிவாளி. ஒரு ஐரோப்பிய சித்தா மருத்துவ சித்தாந்தத்தின் தலை தலை சேர்ந்த தலைமகன். அவர் கூட உண்ணா நோன்பை பற்றியும் பச்சிலைகளை பற்றியும் ஒரு மனிதன் காய்ச்சல் வந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருக்கார். ஆனால் அது யாரும் மேலை நாட்டு மருத்துவர்கள் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு அப்புறம் பின்னாட டாக்டர் அர்னால்டு ஹெர்டெக் ஒரு பெரிய ஜெர்மன் டாக்டர் வந்தார். அவர் தான் ஃபாஸ்டிங் பற்றி மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணார். அந்த ஆராய்ச்சி பண்ணங்காட்டி தான் நமக்கு நல்ல தத்துவம் கிடச்சிது. அந்த அடிப்படையில் தான் நாம் இதை பற்றி பேசுகிறோம். இப்போ நான் வந்து இந்த வெங்கடேசன் ஐயாவுடைய பரிந்துரையின் பேரில் நாங்கள் வந்து ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வந்து ஒரு ஒரு ஏக்கரை வாங்கினேன். இன்றைக்கி ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வாங்கினேன். இன்றைக்கி என்னுடைய மதிப்பு நான் ஐம்பது லட்சத்துக்கு போகுது. அதெல்லாம் வேறு இடம் நமக்கு எதுக்குமே கிடைக்காது. குறைஞ்சபட்சம் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அஞ்சு சென்ட் ஆவது இடம் இருக்கணும். அதனால் வசதி இருக்கிறவங்க வாங்கி போடுங்க. இப்போ நாங்கள் வாங்கி பண்ணியிருக்கேன், ஒரு ஏக்கரை வாங்கி பண்ணியிருக்கேன். பாரு, உங்களுக்கு தெரியுது பாரு எல்லாமே. இங்கே வீடு இருக்குது. வந்தால் ஒரு நாலு பேர் தங்கிக்கலாம். ரெண்டு பேர் நாலு பேர் தங்கிக்கலாம். அதனால் இது ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி முறை தான். அதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் காட்ட விரும்புகிறேன். நான் வெங்கடேசன் சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நிறைவேற்றிட்டு வர்றேன். தொடர்ந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளாவது இது ப பயிற்சி பண்ணணும். அப்போ தான் முன்னேற முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன், எனக்கு வள்ளலார் தெரியும், எனக்கு திருமூலர் தெரியும், வாசியோகம் தெரியும் சொல்லிட்டு யாரும் தப்பிச்சிக்க வேண்டாம். அப்படி சொல்லியெல்லாம் யாரும் தப்பிக்க முடியாது. அவங்கெல்லாம் ஒழுங்காக சித்தர் வழிபட்டு தன்னோட பொருளெல்லாம் தியாகம் பண்ணி தான் பொருளெல்லாம் தியாகம் பண்ணி தான் அவங்க அவங்க வந்திருக்கிறாங்க. பொருளே தியாகம் பண்ணவங்களுக்கு யாரும் இது கிடைக்க போகிறதில்ல. பொருளே தியாகம் பண்ணவங்களுக்கு யாருக்கும் இது கிடைக்க போகிறதில்ல. அப்போ பொருள் தியாகம் பண்ணவங்களுக்கு கிடைக்காத, நிச்சயமாக கிடைக்காது. அருள் எல்லாருக்கும் விளக்கம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் விளக்கம் இல்லையாங்கிறாரு. அப்போ நானும் பொருளை விடணும். கடைசியில் இயற்கை மரணத்துக்கு நம்ம போயாக வேண்டியிருக்கிறது. இயற்கை மரணத்துக்கு போகணும்னா நமக்கு சுத்தமான காற்று அவசியம். பாருங்க, இங்கே மலை இருக்குது, சுற்றி மலை. மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க.
இது தலைமலைன்னு சொல்லுவாங்க. இங்கே புலிகள் சரணாலயம், யானைகள் வந்து வந்து போகிற இடம் தான் இதெல்லாம். இல்லை யானைகள் வாழ்கிற இடம் தான் இதெல்லாம். அதனால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அனைவரும் நீர் மருத்துவத்தை கற்றுக்குங்க. வேறு வழியே கிடையாது. நாங்கள் இது ஒரு ஏக்கரை வாங்கியிருக்கேன். இங்கே தான் வந்து நான் வந்து சமாதி அடைகிறதோ இல்லை நாளைக்கு ஏதாவது ஒரு ரெண்டு பேர் அஞ்சு பேர் பத்து பேர் வந்து தங்கி பயிற்சி எடுக்கணுன்னா கூட பண்ணிக்கலாம். இங்கே இன்டர்நெட் வசதி இருக்குது, இங்கே கேபிள் வசதியும் இருக்குது. பின்னாடி கொண்டு வந்துடலாம். ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபர் போட்டுக்கலாம். ஏர் ஃபைபர் போட்டால் எடுக்குமான்னு தெரியல. ஆப்டிக்கல் ஃபைபர் இப்போ போடலாம். இது ஒரு டெலிஃபோன் பக்கத்தால இருக்குது. ஆப்டிக்கல் ஃபைபர் போட்டோம்னா எடுத்துக்கும். இப்போ இங்கேயே நம்ம பயிற்சி கொடுக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.